அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அன்புடன் உங்கள் Gowtham Raja. வாருங்கள், இன்றைய காணொலிக்கு போகலாம். This video sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு, கிராமம் மற்றும் நகரத்தில் இயங்கி வரும் CSC பொதுச் சேவை மையங்களில் என்னென்ன சேவைகள் நமக்கு கிடைக்கிறது என்பதை பார்ப்போம். CSC பொதுச் சேவை மையங்கள் அரசு மற்றும் தனியார் சேவைகளை நேரடியாக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் டிஜிட்டல்இந்தியா திட்டத்தின் ஓர் அங்கமாக செயல்படுகின்றன. இந்த பதிவை கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாய் அமையும். முதலில் பார்க்கப் போகும் அரசு சார்ந்த சேவைகள்: பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள், ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை பதிவு மற்றும் திருத்தம், கல்வி உதவித்தொகை விண்ணப்பம், ஸ்காலர்ஷிப், வருமானச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ். அடுத்து முக்கியமான அடையாளச் சான்றுகள்: ஆதார் அட்டை, பான் அட்டை, வாக்காளர் அட்டை மற்றும் ஈஷரம் தொழிலாளர் அட்டை பதிவு செய்ய மற்றும் திருத்தம் செய்ய, மேலும் வாகன உரிமம் விண்ணப்பம் பதிவு செய்ய. பண பரிமாற்றம் செய்ய வேண்டுமா? CSC மூலமே போதும். டிஜிபே, AEPS மூலம் பணம் எடுக்கும் செலுத்தும். ஜான் தன் கணக்குகள். மருத்துவ காப்பீட்டுகள் PMJJBY, PMSBY, Star Health, PM Mudra கடன் சேவைகள். கற்றலுக்கு வயது இல்லை. CSC இல் டிஜிட்டல் லிட்ரஸி பயிற்சி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், அரசு தேர்வு பயிற்சி, வேலை வாய்ப்பு பயிற்சிகள், மருத்துவ ஆலோசனை, மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதில்லை. டெலிகன்சல்டேஷன், ஆயுஷ்மான்பாரத் ஹெல்த் ID பதிவு, பொதுமக்களுக்கு நேரடி வாங்கும் வாய்ப்பு, கிராமீனிஸ்டோர் விற்பனை.
விவசாய சேவைகள், மண்டி விலை, உரம், மருந்துகள். பயண சேவைகள் இருந்தால் பயணம் இலகுவாகும். ரயில்கள், விமானங்கள், பஸ்கள் டிக்கெட், ஹோட்டல் முன்பதிவுகள். மேலும் பாஸ்போர்ட் விண்ணப்பம், சட்ட ஆலோசனை, மின்சார கட்டணம் செலுத்தல், மொபைல் ரீசார்ஜ், DTHரீசார்ஜ், digital document locker, e-wallet இவை அனைத்தும் உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள CSC பொதுச் சேவை மையங்களில் கிடைக்கும். நீங்கள் பயன்பெற்ற சேவைகளை கீழே கமெண்டில் கூறுங்க. இந்த வீடியோவை உங்கள் கிராம வாட்ஸ்அப் குழுக்களில் பகிருங்கள். மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும். மேலும் தகவலுக்கு மற்றும் அடுத்த பதிவுக்கு EsareEService YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. பெல் ஐக்கன் அழுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். உங்கள் EsareEService சார்பாக நன்றி.